கள்ளக்காதலை கண்டிச்ச கணவனை விஷத்தை வச்சு கொலை பண்ணியிருக்காங்க இங்க ஒரு இல்லத்தரசி. மனைவிகளை கண்டிக்கும் கணவன்களே உஷார்.
கட்டிலில் கட்டியணைத்தபடி உதட்டோடு உதடு வைத்து முத்தம் கொடுத்து கொண்டிருக்கும் இந்த ஜோடியை பார்த்து கண்ணியமான கணவன் மனைவி என்று நினைத்துவிட வேண்டாம். கட்டிய கணவனுக்கு உணவில் பூச்சி மருந்து கலந்து கொடுத்து கொன்றுவிட்டு உல்லாசமாக சல்லாபிக்கும் கள்ளக்காதல் ஜோடி இவர்கள். இந்த காதலர்கள் நடந்த கொலைக்கு வாட்ஸ்அப்பில் போட்ட மாஸ்டர் பிளான் ஆடியோ அரூரையே அதிர வைத்துவிட்டது. இந்த கொடூர காதல் ஜோடியின் சதிவேலையில் சிக்கிய கணவன் உயிருக்கு போராடிய வேளையில் மரணப்படுக்கையில் கைப்பட எழுதிய வாக்குமூலம் காண்போரை கலங்கச் செய்தது. வாக்குமூலம் கொடுத்த கையோடு இவரின் உயிரும் பிரிந்திருக்கிறது. கொல்லப்பட்டவர் ரசூல். தருமபுரி மாவட்டம் அரூரை அடுத்த கீரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு அமுபி என்ற பெண்ணுடன் திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். அதே பகுதியில் உள்ள கிரனைட் நிறுவனத்தில் ஓட்டுநராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஐந்தாம் தேதி அன்று இரவு சாப்பிட்டவுடன் ரசூலுக்கு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. உடனே அருகில் இருந்த கிளினிக்கிற்கு சென்று சிகிச்சை பெற்றுள்ளார். ஆனாலும் எந்த முன்னேற்றமும் இல்லை. உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததால் சேலத்தில் உள்ள மருத்துவமனையில் ஏழாம் தேதியன்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு ரசூலை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது இரத்தத்தில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருப்பதாகவும் தற்கொலை முயற்சி செய்தீர்களா எனவும் கேட்டும் அதிர்ச்சி கிளப்பியிருக்கிறார்கள். அவ்வாறு எதுவும் இல்லை என்று ரசூல் மறுத்திருக்கிறார். உடனே ரசூலுக்கும் உறவினர்களுக்கும் அவரது மனைவி அமூபி மீது சந்தேகம் எழுந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அமூபியின் செல்போனை ரகசியமாக சோதனை செய்திருக்கிறார்கள். அப்போதுதான் அமூபி யோகேஸ்வரன் என்ற இளைஞருடன் பேசிய ஆடியோ ஒன்று நடந்த பயங்கரத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தான்டா ஊற்றுனேன். மாதுளம்பழம் ஜூஸில் மிக்ஸ் பண்ணேன்ல, அதை அவன் குடிக்க மாட்டேன்றான். அந்த மருந்து போய் அந்த ஜூஸில் அடியில் நின்றுருச்சு. அதனால அந்த மேலே இருக்கிற தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிட்டேன். அந்த அடியில் இருந்த மருந்தோடு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் குழம்பு செஞ்சு அதில் மிக்ஸ் பண்ணி சாப்பாட்டில் கலக்கி கொடுத்துடட்டுமான்னு கேட்குறேன்.
பூச்சி மருந்தை மாதுளம் ஜூஸில் கலந்து கொடுத்ததாகவும், ஆனால் அது அப்பட்டமாக தெரிந்ததால் அதனை வடிகட்டி சாப்பாட்டில் கலந்து கொடுக்கப் போவதாகவும் அதில் உரையாடல் இருந்திருக்கிறது.
இதில் இது மாத்திரையை காலை நுணுக்கி போட்டேன். அது இருந்தாலும் திப்பி திப்பியாக தெரியுது. அது குடிக்கும் போது தெரிஞ்சிடும்ல, அதனால் வடிகட்டி போட்டு இது பண்ணிக்க.
அது ஜூஸ் வாசம் தான் அடிக்குது மோந்து பார்த்தா. அதனால் ஒன்றும் ஸ்மெல்லு இல்லை, மருந்து ஸ்மெல்லும் இல்லை. ஆனால் கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சிமெண்ட் பால் கலந்தால் எப்படி இருக்கும் அந்த கலரில் இருக்குது. அது நீ வேறு டம்ளரில் போட்டு கொடுத்துருவியா, அது எப்படி என்னான்ட்டு எனக்கு அது கொஞ்சமாக கலந்து கொடுத்துட்றியா எப்படின்ட்டு கொஞ்சம் சொல்லு பார்க்கலாம்.
இவர்களால்தான் ரசூலுக்கு ஏதோ நடந்திருக்கிறது என்பதை கண்டறிந்தவர்கள் ஆடியோவை வைத்து அரூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேலும் பூச்சிக்கொல்லி மருந்து ரத்தத்தில் முழுவதும் கலந்திருப்பதால் ரசூலின் உடல்நிலை மிகவும் மோசமான நிலைக்கு சென்றுள்ளது. இதனையடுத்து அரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி நேரடியாக சென்று ரசூலிடம் விசாரணை நடத்தி மரண வாக்குமூலம் பெற்றுள்ளார். மேலும் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து கலந்த உணவு ரசூலுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டதா அல்லது குழந்தைகளுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளதா என்று சந்தேகம் காவல்துறையினருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கள்ளக்காதல் ஜோடி அம்முபி, யோகேஸ்வரன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. ஆம், அமுபிக்கும் இதே பகுதியில் முடித்திருத்தும் தொழில் செய்யும் யோகேஸ்வரன் என்ற இளைஞருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த யோகேஸ்வரன் வேறு யாருமல்ல, கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பட்டியலினத்தவர்களுக்கு முடித்திருத்தம் செய்ய மாட்டேன் என கூறி வன்கொடுமை சட்டத்தில் கைதாகி சிறைக்கு சென்றவர். அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்த யோகேஸ்வரன் அமுபியோடு நெருங்கி பழகியிருக்கிறார். இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாற அம்மு என்ற காதலியின் பெயரை தனது நெஞ்சில் டாட்டூ போட்டிருக்கிறார். ரசூல் இல்லாத நேரத்தில் இருவரும் வீட்டிலேயே சந்தித்து தனிமையில் இருந்து வந்திருக்கிறார்கள். அப்போது எடுக்கப்பட்டதுதான் இந்த கட்டிப்பிடி போட்டோக்களும் உதட்டு முத்தங்களும். இப்படி போட்டோ, டாட்டூ என எல்லை மீறி சென்ற இவர்களின் கள்ளக்காதல் ஒரு கட்டத்தில் ரசூலுக்கு தெரிந்திருக்கிறது. மனைவியை கண்டித்திருக்கிறார். அந்த கண்டிப்பு அமுபிக்கு பிடிக்கவில்லை. இதனால் கள்ளக்காதலுக்கு தடையாக இருந்த கணவனை காதலன் யோகேஸ்வரனுடன் சேர்ந்து தீர்த்து கட்ட திட்டமிட்டுள்ளார். ஆனால் அது கொலை என தெரியாமல் இருக்க வேண்டும் என நினைத்த யோகேஸ்வரன் பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கி மாதுளம் பழ ஜூஸில் கலந்து ரசூலுக்கு கொடுக்கச் சொல்லி அமுபியிடம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த ஜூஸ் ஏதோ வித்தியாசமாக இருந்ததால் ரசூல் குடிக்க மறுத்திருக்கிறார். இதனால் அந்த ஜூஸின் அடியில் தங்கிய விஷத்தை அப்படியே வடிகட்டி சாப்பாட்டில் கலந்து ரசூலுக்கு கொடுத்திருக்கிறார் அமுபி. அவர்களின் திட்டப்படியே விஷம் வேலையை காட்ட ரசூல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எப்படியும் இறந்து விடுவார், நாம் உல்லாசமாக இருக்கலாம் என மனக்கோட்டை கட்டிய போதுதான் கொலை திட்டம் குறித்து பேசிய ஆடியோ உண்மையை உடைத்தது. இவர்களுக்கு இது முதல் முறையல்ல. ரசூலை ஐந்து முறை கொலை செய்ய முயன்றதாக சொல்லப்படுகிறது. அப்போதெல்லாம் தப்பித்த ரசூல் இம்முறை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார்.
இதனால் கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றிய போலீசார் கள்ளக்காதல் ஜோடி அமுபி யோகேஸ்வரனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குழந்தைகளின் உடல்நிலை மருத்துவர்கள் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்காதல் மோகத்தில் கணவனை கொன்ற மனைவியால் தற்போது இரண்டு பிள்ளைகள் நடுத்தெருவில் நிற்பதுதான் கொடுமையிலும் கொடுமை.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
thanthitv ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.